மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. மார்கழி மாதத்தின் 13ஆம் நாளான இன்று திருவெம்பாவையின் 13வது பாடலும் அதற்கு பொருளும் சிந்திக்க இருக்கின்றோம். சிற்றம்பலம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தார் பின்னும் மரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பும் கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடலோரெம்பாவாய். 13வது பாடலிலே மாணிக்கவாசகர் இயற்கையோடு எப்படி இயைந்து வாழ்ந்திருக்கின்றார்கள் நம் முன்னோர்கள் என்று காட்டுகின்றார். அந்த பொய்கை, அந்த பெண்கள் நீராடச் சென்ற பொய்கை எப்படி இருக்கிறது? குவளை மலர்கள் மலர்ந்திருக்கு, தாமரை மலர் மலர்ந்திருக்கு, அங்கே அரவம் வந்து அப்படி பின்னி கிடக்கு. நீர்வாழ் பறவைகள்லாம், அதான் குறுகினத்தார் அப்படின்னு சொல்கிறார்ல, குறுகுன்னா சின்ன சின்ன நீர்வாழ் உயிரினங்கள் அது இருக்கு. இதையெல்லாம் அப்படியே காட்டுறாரு மணிவாசகர். அப்புறம் என்ன சொல்றாருன்னா, தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் அப்படிங்கிறார். யாரு? இந்த நீராடக்கூடிய பெண்கள். அவங்கெல்லாம் ஆன்மாக்கள், உயிர். அவங்கள உயிரை பிணித்திருக்கக்கூடிய மலங்கள் மூன்று, ஆணவம், கன்மம், மாயை. இந்த மலங்கள்லாம் நீங்குமாறு வந்து என்ன பண்ணுறாங்களா? நீராடு. தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால், தன்கிட்ட இருக்கக்கூடிய மலங்கள் அதுதான் இறைவனை அடைவதற்கு தடையாக இருக்கக்கூடியது.
அதனால தான் சொல்லியிருக்கார், தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் மலங்கள் ஐந்தால் சுழல்வன் தயிரில் பொறு மத்துறவே அப்படிம்பார். இந்த மத்து கடைஞ்சா எப்படி தயிர் அலமோதும், அது போல் அந்த மலங்களால் நான் சுழண்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அதுதான் இந்த பாடல்லையும் சொல்கிறார், தங்கள் மலம் கழுவுவார் வந்து சாறுதலினால். தங்கிட்ட இருக்க அந்த கட்டுக்கள், தலை, அதுதான் இறைவனை அடைவதற்கு தடை. அதை வந்து கழுவுறதுக்காக வந்து நீராடுறாங்க அப்படின்னு சொல்கிறார். எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று செய்த, அப்படி அந்த மடுவில் பார்க்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் அம்மையப்பர் சிவக்காட்சியாக தெரியுது, அம்மையப்பருடைய காட்சியாக தெரியுது. அப்பர் சுவாமிகளுக்கு எப்படி கைலாய காட்சி பார்க்கும் பொழுது காதல் மட பிடியோடும் களிறு வருவன கண்டேன், பேடை துணையோட வருவது கண்டேன் இப்படின்னு அந்த 10 பாடல்கள்லையும் தன்னோட துணையோட அந்த பறவை இனங்களை சொல்லுவார், யானையை சொல்லுவார். இப்படி எல்லாம் சிவபோக காட்சியாக பார்க்கக்கூடிய காட்சியெல்லாம் சிவமும் சக்தியுமாக அவருக்கு தெரியும். அதுபோல் இங்கே என்ன சொல்கிறாரு, எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று சேர்ந்த பெருமாட்டியும் பெருமானுமாக அந்த காட்சியை சிவபோக காட்சியாக பொங்கு மடுவில் அப்படி இருக்கக்கூடிய அந்த தடாகம். ஏன் அப்படி அந்த தடாகத்தில் பெருமானும் பெருமாட்டியுமாக இவங்களுக்கு தெரியுது அப்படின்னா, இந்த குவளை மலர் வந்து அன்னை உமையம்மையை ஒத்து இருக்குது, குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தாமரை மலர் யாரை குறிக்குதுன்னா சிவத்தை குறிக்குது. அப்போ குவளை மலர் வந்து அம்பிகையை குறிக்குது. ஏன்னா ஒரு இதில் கூட சொல்லுவார், குவளை கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க அப்படிம்பார். அம்மா உமையம்மையோட கண்கள் எப்படி இருக்குன்னா குவளை மலர் போல இருக்கு. அதான் இந்த பாடல்ல பைங்குவளை கார்மலரால் இது உமையம்மையை குறிப்பதாக, செங்கமல பைம்போதால் இது வந்து சிவத்தை குறிப்பதாக. அப்ப அம்மையப்பர் காட்சியாக இயற்கையோடு எந்த காட்சியை பார்த்தாலும் சிவமும் சக்தியுமாக தெரியுது. நாம் என்ன நினைக்கிறோமோ மனதுக்குள்ள அதுதான் வெளியில நமக்கு தெரியும். நம்ம நினைப்பு தான் முக்கியம். அப்ப நம்ம அருளாளர்களுக்கெல்லாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் அனைத்தும் சிவமும் சக்தியுமாக தெரியுது அப்படின்னா அவங்க மனதுக்குள்ள சிவமும் சக்தியுமாக இருக்க போய் தான் வெளியில அப்படி தெரியுது. உள்ள என்ன இருக்கோ அதுதான் வெளியில தெரியும்.
அந்த பொய்கையை பார்க்கும்போது, அந்த மலரை பார்க்கும் பொழுது கூட சிவமும் சக்தியுமாக பாவித்து பார்க்குறாங்க. சிவக்காட்சி. நாமெல்லாம் உலக காட்சி, அவங்களுக்கெல்லாம் சிவக்காட்சி. எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று செய்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப. இவங்கெல்லாம் எப்படி நீராடுறாங்களாம், பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து எப்படி நீராடுறாங்களாம், பாய்ந்து பாய்ந்து நீராடுறாங்க அந்த பெண்கள்லாம். அப்படி நீராடும்போது சங்கம் சிலம்ப, கையில் அணிந்திருக்கக்கூடிய, காலில் அணிந்திருக்கக்கூடிய சிலம்பு, கையில் அணிந்திருக்கக்கூடிய வளையல், இதுகெல்லாம் அப்படியே ஓசை எழுப்புது. கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க, இப்படிலாம் மகிழ்ச்சியோட இப்படி நீராடுறாங்களாம். அந்த அவங்க நீராடுறது அப்படி சொல்கிறாங்க. மார்பு விம்மி கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க, அவங்க குடைந்து ஆடுறதுல அந்த புனல், அந்த ஏரியும் அப்படியே பொங்குது. அப்படி அதான் பாய்ந்து பாய்ந்து நீராடுறாங்களே அப்படின்னு. பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடையலோர் எம்பாவாய். அந்த நீர் நிலை எப்படி இருந்துச்சு அந்த பொய்கை அப்படின்னு சொல்லி ரொம்ப அற்புதமாக அந்த பாடலில் எப்பவுமே நம்ம அருளாளர்கள் பார்க்கும்போது இயற்கையோட பெருமானை வர்ணிப்பாங்க. திருப்பெருந்துறை வயல் சூழ் சொல்லுவார் முதல் பாடல்லே. போற்றியன் வாழ் முதலாகிய பொருளே பாடலில் சொல்லுவார். போற்றியன் வாழ் முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கலர் கிணைதுணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில்நகை கண்டு நின் திருவடி தொழுகோம் சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ். அந்த சேற்றில் கமலங்கள் தாமரை மலர்கள் மலர்ந்திருக்கு. அப்பேற்பட்ட அந்த வயல் சூழ்ந்திருக்கக்கூடிய திருப்பெருந்துறையும்பார். அதுபோல தான் அந்த அருளாளர்கள் வந்து வர்ணிக்கும் போது பார்த்தீங்கன்னா இயற்கையோட பெருமான, ஏன்னா இயற்கை சூழ்ந்த இடங்கள்ல தான் இருந்திருக்காரு சாமி. பக்கத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு நீர்நிலை இருக்கும், வயல்வெளி இருக்கும். அந்த இடத்துல தான் சாமி வந்து அப்படியே இயற்கையோடு எழுந்தருளியிருப்பார். ஏன்னா அங்கே அந்த இடத்த சார்ந்திருக்கவங்கெல்லாம் எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றது தான். அதுபோல் நம்ம அருளாளர்களும் போய் பார்க்கக்கூடிய காட்சியை அப்படியே பதிவு பண்ணுறாங்க. அந்த வயலும் வயல் சார்ந்த இடத்துல இருக்கிறாரு. அந்த மாதிரி குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலையெல்லாம் அப்படி ஒவ்வொரு இடங்களையும் அந்த இடத்துக்கு சார்ந்த மாதிரி அந்த பெருமான் எப்படி எழுந்தருளி இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறது மாதிரி இந்த பாடல்லையும் அந்த நீர்நிலையோட அந்த இயற்கையோட அரவமெல்லாம் எப்படி அந்த பொய்கையில் பின்னி கிடந்தது அப்படின்னு, அப்புறம் தங்களுடைய மலத்தை கழுவுவதற்காக, மலம்னா நம்ம என்ன நினைப்போம், அழுக்கு, குற்றம், ஆணவம், கன்மம், மாயை, மும்மலங்கள். அதை தான் நம்ம எப்போவுமே நம்ம பெரியவங்க சொல்கிறது மலங்கள் மும்மலங்கள். அதை கழுவுவதற்காக அது நம்மளை பிணித்திருக்கக்கூடிய கட்டு, அது உவமைக்காக தங்கள் மலம் கழுவுவார்னு. ஆனால் சாமி தான் அதை விளக்கணும். விளக்குனாதான் நம்ம இறை காட்சி நமக்கு கிடைக்கும். இது இருக்க வரைக்கும் நமக்கு அந்த காட்சி கிடைக்காது. உலக போகத்தில் தான் இருப்போம். அதனால தான் அந்த ஒவ்வொரு பாடல்கள்லையும் இந்த தம்கிட்ட இருக்க குற்றங்கள் நீங்க வேண்டும், குற்றங்கள் நீங்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்ற தொடர்வருப்பான் தொல்புகழே பற்றிய பாசத்தை பற்றற நாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கான் அம்மானாயின்னு சொல்வார். அதுபோல் ஒவ்வொரு பாடல்லையும் நாம் உலகபோகத்தை விட்டு சிவபோகத்துக்கு செல்ல வேண்டும் என்று நம்ம அருளாளர்கள் விரும்புகிறாங்க. அந்த ஆன்மாக்கள்லாம் உய்வு பெறணும், எல்லாம் இறைநிலையை அடையணும், சிவத்தை அடையணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் நமக்கு இந்த பாடல்கள் எல்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம பாடும்போது அதோட பொருளை உணர்ந்து பாடி இறைவனை அடைய வேண்டும். அதுதான் நம்மளுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அதுதான் சிவத்தோட நோக்கமாகவும் இருக்குது. நீங்கள் ஒரு அடி அவர் நோக்கி எடுத்து வச்சா அவர் 10 அடி நம்மளை நோக்கி எடுத்து வைப்பார். இது நம்ம நாயன்மார்களுடைய வரலாறுல, நம்ம அருளாளர்கள் வரலாறுல கண்கூடாக நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம உணர்ந்து உணர்ந்து திருமுறைகளை பாட வேண்டும். அதுதான் நம்மளுடைய நோக்கம். திருச்சிற்றம்பலம். இந்த திருவெம்பாவையின் 13வது பாடலை மிக சிறப்பாக சிந்தித்தோம். தொடர்ந்து நாம் திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி, அதன் தொடர்ச்சியாக 12 திருமுறைகளும் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் மக்கள் நம்மளது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.